அண்ணா வணக்கண்ணா. உங்கள் பேர், நம்ம இருக்கிற முகவரி அப்படி சொல்லிவிடுங்கண்ணா.
என் பேர் கருப்புசாமி, ஊர் மருதவள்ளி.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
நான் பத்து வருஷமாக ஆடு மேய்க்கிறேன்.
பத்து வருஷமாக ஆடு மேய்க்கிறீங்க. நம்ம இப்போ மேய்ச்சிட்டு இருக்கிறது வெள்ளாட்டில் என்ன வகைண்ணா மேய்ச்சிட்டு இருக்கீங்க?
நாட்டாடு, ஒரு பாதி மாலாடு.
நாட்டாடுங்கண்ணா. மாலாடு பாதி. சரிங்கண்ணா. இப்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக ஆடு வளர்ப்பு பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. இதுக்கு முன்னாடி என்ன வேலைண்ணா பார்த்துட்டு இருந்தீங்க?
இது முன்ன விவசாய வேலை தான்.
விவசாய வேலை. ஆடு வளர்க்கணுங்கிற எண்ணம் எப்போண்ணா வந்தது?
நான் வெளிநாட்டு போயிட்டு வந்தோடனே ஒரு விவசாயம் பண்ணி பார்த்தேன்.
சரிங்கண்ணா.
விவசாயத்தில் அந்த அளவுக்கு ஈடு இல்லை.
சரிங்கண்ணா.
அதனால் அப்புறம் ஆடு வாங்கி மேய்ச்சிருக்கேன்.
சரிங்கண்ணா. நிறைய தொழில் இருக்கவே ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்குறாங்க.
நிறைய தொழில்னா அது பார்ட்னர் சேர்க்கணும், பணம் அதிகமாக செல்லணும். இது நம்ம சொந்த உழைப்பு. நம்ம நாலு ஆடு வாங்கினோம்னா நம்மளோட உழைப்பு.
சரிங்கண்ணா.
அதனால் இது சொந்தமாக நம்ம வச்சு மேய்க்கிறோம்.
சரிங்கண்ணா. பத்து வருஷமாக ஆடு மேய்க்கிறேன்னு சொல்கிறீங்க. நம்மக்கிட்ட மொத்த ஆடு ஆட் ஆடு வந்து ஈத்தாடு எத்தனைங்கண்ணா இருக்குது?
அது முப்பது ஆடு இருக்குது.
குட்டிங்கண்ணா?
குட்டி ஒரு இருபது குட்டி இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போது நாட்டு ரக ஆட்டிலே நம்ம ஆடு வந்து ரொம்ப உயர்ந்தளமாக இல்லாமல் ரொம்ப குட்டையாடும் இல்லாமல் ஒரு நடுத்தரமாக இருக்குது.
ஆமாம்,
கொடியாடு போகாமல் இப்படி நடுத்தரமான ஆடு வள வளர்க்குறதுக்கான காரணம் என்னங்கண்ணா? ஏன்னா இப்போ நம்ம ஏரியாவில் பெரும்பாலும் வந்து நம்ம ஏரியாவிலன்னு இல்லை, பரவலாகவே கொடியாடு வந்து நிறைய பேர் ஒரு ஆர்வத்தில் வளர்க்குறாங்க.
அது மழைக்காக கொஞ்சம் மேட்டு பகுதி அதை தாவுக்கால் போட்டு மேயும். அதனால் நாட்டாடுன்னா அப்படி இல்லை, நம்ம நினச்ச இடத்த விட்டுக்கலாம், ஒரு தாயை வெட்டி விடும் போட்டுக்கலாம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதனால் இதில் கிடைக்கிற பெனிஃபிட் மட்டுமே அதில் கிடைக்காது.
இதில் கிடைக்க இது எங்கே விட்டாலும் மேயுன்னு சொல்ல வரீங்க.
மேயும். அதுவும் இல்லாமல் பால் நல்லா கிடைக்கும். மாலாடு வந்து பால் கிடையாது, குட்டி கிடைக்கும். அதுக்கு நம்ம பால் போட்டு சப்போர்ட் பண்ணணும்.
புரியுது புரியுதுங்க. சரிங்கண்ணா. இப்போ பத்து வருஷமாக ஆடு வளர்த்துட்டு வரேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
இதில் நீங்கள் அதிகப்படியாக சந்தித்த நோய்னா, இப்போ ஆட்டுகளுக்கு இது இது நோய் இந்தந்த காலத்தில் இது இது வருதுன்னா, நீங்கள் இவ்வளோ கால ஆடு வளர்ப்பில் என்னென்ன நோய்னா நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க
நாங்கள் அதிகமாக எனக்கு நோய் வர்றதில்லை.
உங்கள் ஆடுகளுக்கு?
ஆமாம், நான் மா மூணு மாதம் ஒருக்க மருந்து உள்ளுக்கு போட்டுருவேன்.
பூச்சி மருந்து.
ஆமாம், வருஷத்துக்கு ரெண்டு முறை ஊசி போட்டுருவேன், தடுப்பூசி.
சரிங்கண்ணா. ஊசி போட்டுருவீங்க, தடுப்பூசி போட்டுருவீங்க. சரிங்கண்ணா. வேறு காய்ச்சல் கழிச்சல் அந்த மாதிரி இதுக்கெலாம் என்னென்ன பண்ணுறீங்க?
அதுக்கு மாத்திரை மாத்திரை இருக்குது, டானிக்கும் இருக்குது.
மாத்திரை. சரிங்கண்ணா. இப்போது பத்து வருஷமாக ஆடு வளர்த்துறேன்னு சொல்ல வரீங்க. இப்போது நிறைய பேர் ஆடு வளர்த்தணுன்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது. ஒரு எத்தனை ஆடு இருந்தானா ஒரு குடும்பம் பொழைச்சிக்கும்?
நான் இப்போ பத்து வருஷத்துக்கு முன்னே பத்து ஆடு வாங்கினேன்.
சரிங்கண்ணா.
பத்து ஆடும் விற்றாச்சு.
சரிங்கண்ணா.
இப்போ அது இல்லாமல் நாற்பது ஆடு இருக்குது.
அது இல்லாமல் நாற்பது ஆடு இருக்குது.
ஆமாம்,
இப்போது எத்தனை ஆடு வளர்த்தானா ஒரு குடும்பம் பொழைச்சிக்கலாம், ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு?
நார்மலாக ஒரு மீடியமான குடும்பம் இருந்தால் ஒரு பத்து போதும்.
சரிங்கண்ணா.
வருஷத்துக்கு இருபது ஆடு முப்பது ஆடு எடுக்கலாம்.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம ஒரு ஈத்தின் மூலயமா ஒரு முப்பது ஆடு இருக்குன்னா ஒரு ஈத்துக்கு நமக்கு எவ்வளோ குட்டிண்ணா கிடைக்கும்?
முப்பது ஆடுனா வருஷத்துக்கு ஒரு நாற்பத்தஞ்சு கிடைக்கும்.
லாஸ் எல்லாம் போக ஒரு நாற்பத்தஞ்சு குட்டி கிடைக்கும்.
கிடைக்கும்.
நாற்பத்தஞ்சு குட்டியின் மூலமாக நீங்கள் வருட வருமானமாக ஒரு தோராயமாக எவ்வளோண்ணா எடுக்கிறீங்க?
குறைஞ்சபட்சம் என்னோடய செலவு வீட்டு செலவு போக ஒரு லட்சம் ஒதுக்கலாம் ஒதுக்கலாம்.
ஒரு லட்சம். நான் கேட்குறது மொத்த தொகையை ஆடு வளர்ப்பு செலவெல்லாம் விட்டுருங்க, இப்போ ஆடு விற்றா மட்டும் எவ்வளோ பைசா வருதுன்னு அப்படி கேட்குறேன்.
அது நம்ம வளர்ப்பு பொறுத்து.
வளர்ப்பை பொறுத்து. சரிண்ணா, ஒரு ஒரு ரெண்டு ரூபா எடுக்கலாமா?
ம் எடு
ரெண்டு ரூபா எடுத்து செலவெல்லாம் போக உங்களுக்கு மீதி மிச்சமாகிறது ஒரு ரூபா மிச்சம் பண்ணுறீங்கன்னு சொல்ல வரீங்க. சரிங்கண்ணா. ஆடு வளர்ப்பு எடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்ல நினைக்கிற கருத்து என்னண்ணா? ஏன்னா ஆடு வளர்த்தா வந்து ஒரு குடும்பம் பொழைச்சிக்கலாமா? நிறைய தொழில் இருக்குது, இருந்தாலும் நிறைய பேர்கிட்ட நம்ம போய் வேலை பார்க்க வேண்டியது இருக்குது.
வேலை செய்ய தேவை. டவுனாக இருந்தால் பிர பிரச்சனை இல்லை. இது கிராமங்கும் போது நம்ம சொந்த தொழில் பண்ணணும்னா விவசாயத்தில் அந்த அளவுக்கு இல்லை.
ஆ, லாபம் இல்லை
இல்லைங்கும் போது நம்ம ஆடு ஒரு பத்து உருப்படி வாங்கி ஒரு நார்மலான குடும்பம் பண்ணுனா குடும்பத்துக்கு செலவுக்கு போதும்,
போதும்னு சொல்ல வரீங்க. அப்போ ஆடு வளர்ப்பு லாபகரமானது, குடும்பம் பண்ணனா ஒரு குடும்பம் பொழைச்சிக்கலாம்னு சொல்ல வரீங்க.
லாபம்தான். ஆ பண்ணலாம்.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.